மூன்று அமைச்சரவை துறை வேண்டும் பாஜக போட்ட கண்டிஷன். துணை முதல்வராக பாஜக இருக்க வேண்டும். sasikala மீண்டும் அதிமுகவில் தஞ்சம். சற்று முன் பரபரப்பு. வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் அதிகார பகிர்வையும் கூடுதல் இடங்களையும் வலியுறுத்தியிருக்கு. அதே சமயம் மூன்று முக்கிய அமைச்சர் பதவிகளையும் இப்போதே கேட்டு வராங்களாம். அதாவது மொத்தம் ஆறு அமைச்சர் பதவி வேண்டும், அதில் மூன்று துறைகள் நாங்கள் கேட்பதாக இருக்க வேண்டும் என்று பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து வராங்களாம். பாஜக பெரும்பாலும் கொள்கை ரீதியான அமைச்சரவையை விரும்பும். அதாவது மக்களிடையே தங்களின் கொள்கையை கொண்டு செல்ல அல்லது இந்துத்துவா கொள்கையை நிறைவேற்ற வசதியான துறைகளை பாஜக கையில் எடுக்கும். மேலும் அறநிலையத்துறை, பள்ளி கல்வித்துறை மற்றும் சட்டத்துறை ஆகிய மூன்று துறைகளை பாஜக எடப்பாடி பழனிசாமியிடம் இப்போதே ரிசர்வ் செய்து வச்சிருக்காராம். மேலும் முதன்முறையாக துணை முதல்வர் பதவியை கேட்ட பாஜக திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இடையிலான சமீபத்த சந்திப்பில் இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதிமுக வட்டார தகவலின்படி பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு பெற ஆர்வம் கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக தலைமை இடமிருந்து இதற்காக உறுதிப்பாட்டை பாஜக கோரியிருக்கிறதோட வரவிருக்கும் தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிடவும் விருப்பம் தெரிவிச்சிருக்கு. டெல்லியில செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய eps, amithshaவுடனான பேச்சுவார்த்தை பயனுள்ளதா இருந்தது, இதில் தமிழ்நாடு தொடர்பான முன்னேற்றங்கள் விவாதிக்கப்பட்டதாகவும் சொல்லியிருந்தார். திமுகவை தோற்கடித்து ஆட்சியை பிடிப்பதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் நோக்கம் என்று சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை அதிமுகவே வழிநடத்தும் என eps தெளிவுபடுத்தினார். வி கே sasikala மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை மீண்டும் கட்சிக்குள் சேர்ப்பது பற்றி sasikala மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை அதிமுக கட்சியில் சேர்க்கும் எண்ணம் இல்லை என அவர் திட்டவட்டமாக பதிலளிச்சாராம். ttv தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் குறித்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளிச்சிருக்காரு. இது குறித்து எந்த ஊடகமும் இல்லை. சில கட்சிகள் விவாதத்தில் உள்ளன. கூட்டணிக்கு எங்களிடம் வருவார்கள். அதை நாங்கள் தற்போது வெளிப்படையாக வெளியிட விரும்பவில்லை. அவ்வாறு நடந்தால் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இச்சந்திப்புக்கு முன்னதாக அமமுக தலைவர் ttv Dinakaran eps NDA முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு எதிரான தன் நிலைப்பாட்டை அண்மையில் தளர்த்தியதிலிருந்து கவனிக்கத்தக்கது. மேலும் ஜனவரி ஏழு அன்று டாக்டர் அன்புமணி ராமதாஸின் பாட்டாளி மக்கள் கட்சியோட அதிமுக தனது கூட்டணியை உறுதிப்படுத்திய பிறகே eps டெல்லி சென்றார். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் அதிகார பகிர்வையும் கூடுதல் இடங்களையும் வலியுறுத்தியிருக்கு. அதன்படி முதல் முறையாக துணை முதல்வர் பதவியை கேட்ட பாஜக திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் எங்களுக்கு அமைச்சர் பதவி, துணை முதல்வர் பதவியும் வேண்டும் என amithsha கூறியிருக்காராம்.
கட்சி வட்டாரங்களின்படி பாஜக சுமார் ஐம்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில கோரியிருக்கான். இது அதிமுக தலைவருக்குள் பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் பாஜகவின் குறைவான தேர்தல் செயல்பாட்டை கருத்தில் கொண்டு இக்கோரிக்கை அதிமுக எதிர்பார்த்ததை விட மிக அதிகம் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான தலைவர்கள் தெரிவித்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு கோவையில் இருந்து அதிக இடங்களை பாஜக கேட்டிருக்கிறதுனால அதிமுக அதிர்ச்சி அடைந்திருக்கான். பாஜகவின் இந்த அணுகுமுறையால எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி அடைந்திருக்காராம். மேலும் அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு கூட்டணியை விரிவுபடுத்துவது தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்த மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழகம் வருகிறார். மூன்று நாட்கள் இங்கு தங்கியிருந்து கூட்டணி உடன்பாடு தொடர்பான பணிகளை கவனிக்க இருக்கார் பியூஷ் கோயல். வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னை வரும் பியூஷ் கோயல் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களோட ஆலோசனை நடத்த இருக்கார். இதில் அதிமுக, பாஜக, பாமகவிற்கான தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்படும் என தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் modi மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு வருவதற்குள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் மற்ற கட்சிகளை இணைப்பது, தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய பியூஷ் கோயல் திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. பிரதமர் modi பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையில் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களையும் ஏற்ற பாஜக தயாராகி வருகிறது. அதற்குள் கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை சேர்த்து வலிமைப்படுத்துவதற்காகவே பியூஷ் கோயல் தமிழ்நாட்டுக்கு மூணு நாள் பயணமாக வருகை தரவிருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதிமுக கூட்டணியில் பாஜக போட்டியிடும் தொகுதி எண்ணிக்கை இறுதி செய்யப்படும் என கூறப்படுகிறது. இது பாஜக அதிமுகவினர் மத்தியில் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என sasikala கூறி வரும் நிலையில் இன்று தனது ஆதரவாளர்களோட முக்கிய ஆலோசனை நடத்தியிருக்கார். இன்று மாலை கள்ளக்குறிச்சி அரசூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் sasikala தனது நிலைப்பாடு குறித்து அறிவிக்க இருக்கதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் சசிகலாவின் அடுத்த கட்ட நடவடிக்கை எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என sasikala கூறி வருகிறார். ஆனால் அதிமுகவில் சசிகலாவுக்கு இடமில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி அரசூரில் இன்று நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க sasikala தனது ஆதரவாளர்களோட ஆலோசித்து வருவதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், பிரிந்து கிடக்கும் தொண்டர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என கடந்த சில மாதங்களாக sasikala தொடர்ந்து சொல்லிட்டு வரார். இந்நிலையில் வரவிருக்கும் சட்டசபை தேர்தலை சந்திக்க புதிய வியூகங்கள் வகுக்கப்பட உள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான தற்போதைய அதிமுகவிற்கு தனது பலத்தை காட்ட sasikala திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு.
அண்மையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை எப்படி பார்க்கிறீர்கள் என சசிகலாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஒரு பெரிய கருங்கல் மலை இருந்தது. ஒரு ஆள் ஒரு பெரிய கடப்பாரை கொண்டு அந்த மலையை பெயர்த்தெடுக்க நினைக்கிறார். எவ்வளவு முயற்சித்தும் முடியவில்லை. ஆனால் அந்த மலையில் ஒரு ஆறடி உயரத்தில் மரம் ஒன்று வளர்ந்திருக்கிறது. இவ்வளவு கடினமான பாறையில் மரம் எப்படி முளைத்தது என பார்க்கிறார். அப்போது அந்த மரம் சொல்லாமல் சொல்கிறது, ஒரு விதையிலிருந்து மரம் முளைத்தது. அந்த விதையிடமிருந்து வெறும் அன்பு மட்டும்தான். அந்த அன்பினால் தான் மரம் வளர்ந்தது. இந்த கதையின் அர்த்தத்தை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் என்றார். மேலும் எதிர்வரும் சட்டசபை தேர்தல் குறித்து பேசிய sasikala, உண்மையான மக்களாட்சியை இரண்டு தலைவர்கள் தான் நடத்தினார்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போது இருக்கிறவர்கள் எல்லாம் பேசிக்கொண்டு மட்டும்தான் இருக்காங்க. கண்ணுக்கு எட்டிய தொலைவு, எதிரே எதிரியே இல்லை என திமுக நினைத்து கொண்டிருக்கிறது. நான் ஒருத்தி இருப்பதையே மறந்துவிட்டு பேசி வருகிறது என அவங்க சொல்லியிருந்தாங்க.